வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது, இன்றைக்கி மோட்டோ விலாக்லாம் இல்லைங்க. இன்றைக்கி வீட்டில் வந்து எனக்கு லைட்டாக சளி பிடிச்சிருக்கன்றனால நாட்டுக்கோழி ரசம் செய்கிறதுக்காண்டி ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷனை பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே வந்து தண்ணியில் சுடுதண்ணில் முக்கிட்டு ரெக்கையை பிக்க மாட்டாங்க. ஆல்ரெடி பிச்சுட்டு முடித்ததுக்கப்புறம் சின்ன சின்ன இது இருக்கு, அந்த இதை மட்டும் ரிமூவ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி தீ மூட்டி மெதுவாக அதை வந்து வாட்டுவாங்க. இதுவும் ஒரு இதுக்கு தான், மொத்த சத்தும் அந்த தண்ணியில் மூழ்கும் போது போயிடக்கூடாது, மொத்ததும் வேணும் அப்படின்றக்காண்டி இந்த மாதிரி சுடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ சயின்டிஃபிக்காக எவ்வளோ உண்மைன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஸோ இப்படி செஞ்சு சாப்பிடும்போது தான் அதோட டேஸ்ட்டே தனி. ஸோ ஒவ்வொன்றா நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போதைக்கு ஃபுல்லாக வந்து எங்கள் வீட்டில் இந்த மாதிரி அடுப்பு தான் ஸ்டார்டிங், உள்ளே தான் கேஸ் அடுப்பு இருக்கும். ஸோ இங்கே தான் வந்து வாட்டுறது, முக்கியமான பிரியாணி செய்கிற இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடமா தான் இருக்கும். எங்கள் வீட்டில் மொத்தம் 4 ஆம்பளை ஆளுங்க, 4 ஆம்பளையுமே நல்லா சமைப்போம். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா சமைப்போம், சிக்கன் பிரியாணி, இது ரெண்டுமே நல்லா ஃபேவரேட். ஸோ ஓரளவுக்கு கோழியை சுட்டு இது பண்ணியாச்சு. அடுத்த நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைசேஷன் ப்ராசஸ் தான் நடக்கும். அது எப்படின்றத ஒவ்வொன்றா நான் அதில் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் பண்ணுறதுக்கும் கிராமத்தில் ஒரு நாட்டுக்கோழியை பிடிக்கிறதே பெரிய விஷயங்க. அது பிடிக்கப்பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். நம்ம நார்மல் போந்தா கோழி மாதிரியோ இல்லை பிராய்லர் கோழி மாதிரி டக்குன்னு பிடிச்சா நிற்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. இதுக்கு நமக்கு ஈவனாக பயங்கரமாக ஓடும். அதை நம்ம பிடிச்சி கரெக்டாக அந்த மாதிரி ஸ்டெர்லைசேஷன் ப்ராசஸ் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய கஷ்டம் என்றுன்னு. ஓகேங்க, இப்போ வந்து மஞ்சத்தூளை போட்டு நல்லா சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கோம். ஓரளவுக்கு நல்லா ஃபுல்லாக கிளியராக சுத்தம் பண்ணதுக்கப்புறம் தான் வெட்டவே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒவ்வொன்றும் ப்ராசஸ் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம இங்கே ஊரில் வந்து நம்ம கழுவிட்டு டேரெக்டாக போட்டுருவோம் இல்லையா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தான். இப்போ ஓரளவுக்கு நல்லா சுற்றி நல்லா கழுவி முடிச்சாச்சுங்க. ஸோ இப்போ வந்து நறுக்கிற ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு இது வந்து அருவாமனை அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் யூஸ் பண்ணுற மனையில் நம்ம வீட்டிலலாம் காமனாக யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற இந்த அருவாமனையில் நறுக்கி சின்ன சின்ன ஒவ்வொரு பார்ட்ஸாக நறுக்கி போட்டதுக்கப்புறம் தான் அருவா வச்சு வெட்டினா தான் அதை நம்ம வெட்டவே முடியாது. அந்த நாட்டுக்கோழியை அவ்வளோ ஹார்டாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் சிட்டியில் வந்து வாங்குறது ஃபுல்லாக நாட்டுக்கோழி இல்லை, அதிலே சொல்லிடுவோம், பண்ணைக்கோழி பிராய்லரை எந்த மாதிரி வளர்க்குறானோ அவ்வளோ ஸ்பீடாக வளர்க்குறது. நாட்டுக்கோழின்றது நம்ம இங்கே பிடிக்கவே முடியாதுங்க. ஆல்ரெடி இதை பிடிக்கப்பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதனால் வந்து நாட்டுக்கோழிக்கும் பண்ணைக்கோழிக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே மாதிரி பிராய்லர் கோழிக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டு. ஓரளவுக்கு உள்ள இன்டர்னல் பார்ட்ஸ்லாம் வந்தாச்சு. இப்போ எங்கள் அம்மா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
வெடக்கோழி இல்லை முட்டையிடுற பக்குவம். இன்னும் ஒரு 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 2 ஒரு மாதத்துல முட்டையிட்டுரும். இன்னும் 10 நாள்.
ஸோ ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாச்சாச்சு. இதோட சவுண்ட் எஃபெக்டை பாருங்கப்பா, வெட்டதே அவ்வளோ ஒரு சவுண்ட் எஃபெக்ட்டுக்கே நான் ஒரு அடிக்ட் ஆகிட்டேன். ஓகேங்க. ஸோ ஓரளவு வெட்டி முடிச்சாச்சு. ஸோ இனிமேல் வந்து அடுப்படி பக்கம் போயிட வேண்டியதான். இது வந்து கேஸ் அடுப்பில் தான் சமைக்கிறோம். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றி, இப்போது நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் மெதுவாக பார்த்திங்கன்னா கடுகெல்லாம் வந்து தூவுவாங்க. இங்கிட்டு குக்கரில் வந்து நம்ம ஆல்ரெடி ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. ரொம்ப ஹார்டுன்னு சொல்லிட முடியாது, இருந்தாலும் பிராய்லரை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதனால் குக்கரில் அந்த பக்கம் வேக வச்சுட்டு அப்புறம் நம்ம இங்கிட்டு ப்ராசஸ் ஆரம்பிக்கலான்றது ஒரு இது. இதில் எனக்கு ரொம்ப இந்த சமையலே பிடிச்சது என்ன அப்படின்னா, இப்போ கடுகு போட்டோம் இல்லையா, இதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுறதுக்கு உடனே வேகமாக எங்கள் அண்ணனை வந்து அனுப்பி போய் வேகமாக போய் கருவேப்பிலை பிடிங்கிட்டு வா அப்படின்னு சொன்னோம். அப்போ வீட்டுக்கு பின்னாடியே ஒரு மருந்து செடி வச்சுருக்க மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். நம்ம இதே கருவேப்பிலை வேணும்னா நம்ம வாங்கி ஃப்ரிட்ஜில் உருவி போட்டு வச்சுருப்போம். இங்கே அப்படி இல்லை, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஆடி போடுறோம். ஐயா இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணுங்க. இந்த கிராமத்து வாழ்க்கையில் நான் இங்கே நகரப்புற வாழ்க்கை வாழ்ந்துட்டு சடனாக கிராமத்துக்கு போகும்போது எனக்கு தனி ஃபீலை கொடுக்குது. அப்படியே வெங்காயம் தக்காளி ஒன்றா போட்டு அப்படியே மெதுவாக வதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நல்லா வதங்கி கொண்டு இருக்கிறது. ஒவ்வொன்றா நான் தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்களும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஊரில் நம்ம கிராமத்துப்புறத்தை விட நம்ம சிட்டியில் வாழ்கிறவங்களுக்கு கூட இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஓகே, கிராம சமையல் ரசம் இப்படி பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். இதில் எனக்கு பிடிச்சதே நான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அதுவுமே எனக்கு வந்து செஞ்சு கொடுத்தாங்க. இந்த இதில் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதை நான் அப்படியே வீடியோவில் போக போக ஒவ்வொன்றா சொல்லி காமிக்கிறேன். இதோட சவுண்ட் எஃபெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அந்த வேகிற சவுண்டு, சட்டி முட்டி உருட்டுற சவுண்டு, இதெல்லாம் வந்து பார்க்குறக்கே ஒரு மனசுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும். ஓகேங்க. ஸோ இப்போ ஓரளவு தக்காளி நல்லா வெந்துக்கிருக்கு. எங்கள் அம்மாட்ட சொன்னேன் என்னன்னா, தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே போட பார்த்தாங்க சிக்கன்லாம். அப்படிலாம் போடக்கூடாது, ஃபுல்லாக நல்லா வெந்துட்டு போட்டால் தான் முழு சாறு இறங்கும். இல்லைன்னா நம்ம சாப்பிடும்போது அது ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும் இல்லையா. அதனால் அது ஒன்று நான் சொல்லி எங்கள் அம்மாவுக்கு தெரிவித்தேன். அவங்க பெரிய குக்கிங் மாஸ்டர் தான், இருந்தாலும் அப்போக்கப்போ சின்ன சின்ன தவறுகள்லாம் பண்ண தான் செய்வாங்க. நம்ம இப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கலாம். நான் சொன்னேன் இல்லை, எங்கள் அம்மாட்ட இன்னொன்று கேட்டேன் அப்படின்னு, இந்த சின்ன கடாயில் அந்த வெந்துக்கிறதுக்கு அந்த குக்கரில் வெந்ததில் கொஞ்சோண்டு எடுத்து இதில் போட்டு ட்ரையாக இருக்கணும். எனக்கு வந்து ட்ரையாக சாப்பிட்டா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை கீழே நல்லா அப்படியே ட்ரை ஆகி அப்படியே ஒட்டுற அளவுக்கு இருக்கும். இங்கிட்டு ரசம் இருக்கும், இங்கிட்டு ரசமாகவும் குடிச்சிடணும் நம்ம சளிக்கு. இங்கிட்டு பார்த்திங்கன்னா அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு ட்ரையாக இருக்கும் அப்படின்றக்காண்டி கேட்டு வாங்கினதாங்க. இந்த பக்கம் அது வெந்துக்கிருக்கு, இந்த பக்கம் உவாட்ட உ வெந்துக்கிருக்காங்க. ஸோ ரெண்டு பக்கமும் போய்க்கிருக்கு. ஓகேங்க. ஸோ இது இப்போதைக்கு வந்து ரசம் பக்குவத்தில் வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச அந்த இதெல்லாம் வந்து அப்படியே மெதுவாக தூவ ஆரம்பிச்சாச்சுங்க. இதில் வந்து வெள்ளைப்பூடு, மிளகு ரொம்ப சத்தானது. இதில் மெயினாக வந்து இந்த முட்டையை நான் காமிக்கிறேன். இந்த முட்டையை வந்து பார்த்திங்கன்னா அரிசியில் வச்சுருப்பாங்க. மெயினாக எங்கே வைக்கணும் அப்படின்னா, அப்படிங்க அம்மா எக்ஸ்பிளைன் பண்ணது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா எல்லா முட்டையுமே இட்டுரும். மேக்ஸிமம் 1-2 வேணால் தவறி போய் கூமுட்டையாக மாற வாய்ப்பு இருக்குது. ஆனால் நார்மலாக வெளியே வைக்கும்போது நிறையா கூமுட்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது ஒரு இன்ஃபர்மேஷனாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இது ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன். ஓகே, இங்கிட்டு நான் போட்டதெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு அந்த தக்காளி வெங்காயம்லாம். ஸோ இதில் கொஞ்சம் அள்ளி போட்டுட்டு அடுத்து நம்ம வேலையை மெது மெதுவாக பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க. ஸோ தக்காளியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து முடிச்சிட்டாப்புல. அப்படியே ப்ராப்பராக மெதுவாக அள்ளி போட்டுடலாமா? இன்னும் கொஞ்சம் எங்கள் அம்மா சொன்ன மாதிரியே கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பண்ணுறாங்க. ஏன்னா தக்காளி நல்லா வேகணும் இல்லையா? ஸோ ஓகே, ஃபுல்லாக அள்ளி போடுறேன். நல்லா புகை அடிச்சதுனால கொஞ்சம் கிளாரிட்டி தான் இருக்குது. ஸோ ஓகே, நார்மல் வந்துருச்சுங்க. ஓகே, நல்லா ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் அப்புறம் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ் ரொம்பலாம் அதிகமாக எதுவும் சேர்த்துட வேண்டாங்க. சிம்பிளாக தான் பண்ணுறது. ஆனால் ரொம்ப தரமானதாக இருக்கணும் அந்த பொருள். அதான் முக்கியம். இப்போ எப்படி சொல்கிறது, மிளகாத்தூள் வேணுமோ இல்லை மல்லித்தூள் வேணுமோ இல்லை வந்து நீங்களாக போய் அந்த கடையில் போய் அரைச்சி நீங்களாக அதை காய வச்சு அரைச்சி கொண்டு வந்து சேர்க்கும்போது அதோட தனி ருசியே வேறு. இதெல்லாம் வந்து இப்போ எங்கள் வீட்டில் பண்ணுறதெல்லாம் வந்து மிளகா பொடியோ ஆச்சி மிளகா பொடியோ அவங்களாம் குறை சொல்ல வரல. எங்கள் வீட்டில் வந்து அவங்களா ஓனாக வந்து ரெடி பண்ணி வைப்பாங்க. ஸோ அதனால தான் இங்கே கிராமத்தில் கிடைக்கிற அந்த டேஸ்ட்டு நமக்கு இங்கே கிடைக்கவே மாட்டேங்குது. ஓகேங்களா? ஆனால் மதுரை எவ்வளவோ பெஸ்ட்டு, அதுக்கு எவ்வளவோ சொல்லலாம். ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டு போக அந்த டேஸ்ட் எப்பயாவது கிடைச்சிடாதா அப்படின்னு ஏங்க வைக்கிறது வந்து இந்த கிராமத்து சமையலும். ரெண்டாவது கூட்டாஞ்சோறு. கூட்டாஞ்சோறை பற்றி சொல்லவே வேணாம். கூட்டாஞ்சோறுக்கு நான் ஒரு பெரிய அடிக்ட்டு. சின்ன வயசில் அவ்வளோ ஒரு இதாக இருப்போம். ஒரு முட்டை வைக்கிறதுனா கூட அது பெரிய விஷயமா பண்ணோம். இப்போல்லாம் அது மாறிடுச்சு. ஆனால் கண்டிப்பாக என் வீடியோவில் வந்து ஒரு 10K சீக்கிரமாக ரீச் ஆயிரும். ரீச் ஆனதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து நம்ம ட்ரீட் வைக்கிறோம். அதுவும் நம்ம கிராமத்து ஸ்டைலில் அந்த கூட்டாஞ்சோறு இது வந்து வச்சு ஒரு செலிப்ரேட் பண்ணுறாங்க கண்டிப்பாக.
ஓகேங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த ஓனாக செஞ்ச அந்த மிளகா பொடியும் மல்லித்தூளையும் நல்லா ஃபுல்லாக தூவ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த கலர் பொடிக்கும் இதுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் இருக்குது. பார்த்தாலே தெரியும். ஸோ நல்லா போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கிட்டு கோழி பாவம் பட்டக்குன்னு திரும்பி பட்டக்குன்னு போட்டு முடிச்சாச்சு. அங்கிட்டு சேவல் தனியாக கத்திட்டு கிடக்குறாப்புல, அதோட சவுண்டு அப்போக்கப்போ வந்து கேட்குது எங்களுக்கும். ஸோ ஆனால் பிடிக்கப்பட்ட பாடுதாங்க எனக்கு தெரியும். அப்பாடி ரொம்ப அலைய வச்சிருச்சு. எங்கள் அண்ணன் கூட கையில் கூட கீறுற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு பிடிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு தான் இந்த விஷயமே கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பார்க்குற வீடியோ உங்களுக்கு ஈஸியாக தெரியும், ஆனால் இதில் உள்ள பின்னாடி உள்ள ஒரு கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் முன்னாடியே அதை ப்ராப்பராக இறை போட்டு பிடிக்கிறது ஈஸி, இல்லைன்னா கூட்டுக்குள்ளே அடைச்சி வச்சுட்டு பிடிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் திடீர்னு நாங்கள் வந்துட்டோம். அதனால வந்து அந்த கோழி வேறு வழியே இல்லை, பிடிச்சி தான் ஆகணும்னா அது எவ்வளோ தூரத்துக்கு வேணால் ஓடும். ஒரு நாளைக்கு ஒரு 400 கிலோ 4 கிலோமீட்டர் கூட ஓடும். அந்தளவுக்கு நம்ம ஓடி அதை டயர்ட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் பிடிப்போம். சின்ன வயசில் அப்போ அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருந்துச்சு. இப்போ அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்பலாம் இல்லை. ஒரு கிலோமீட்டர் ஓனதுக்கப்புறமே வதக்கு வதக்குன்னு மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. நான் சொன்ன மாதிரி எங்கள் அம்மா சொன்ன அந்த ஸ்பெஷல் எனக்கு இங்கிட்டு வந்து ரசம், இங்கிட்டு ட்ரை ஆகிறத அப்படியே அழகாக ரெடி பண்ணிக்கிட்டாங்க. நல்லா கம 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 கமன்னு சரியான வாசம் அடிக்கிற வாசத்துக்கு வீட்டுக்குள்ளே வரைக்கும் இதாகுது. பயங்கரமான ஒரு ஸ்மெல்லுங்க. அந்த ஸ்மெல்லுக்கு சொல்லவே அளவில்லை. ஓகே, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு இருக்காப்புல ரசம். ரசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொதிக்க வேண்டாம். அந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து காமிக்கிறக்காண்டி தான் அந்த கிளிப்பு. என்ன சேர்த்துருக்காங்கன்னா வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம், கொஞ்சம் சோம்பு, அவ்வளோதான். ரொம்பலாம் இன்க்ரீடியன்ஸ்லாம் அதிகமாகலாம் இல்லை. இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் வந்து கொதிச்சதுக்கப்புறம் தான் போடவே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒரு வீடியோவில் லைட்டாக முன்னாடி காமிச்சிருப்போம் கொதிக்கிற மாதிரி. ஸோ இதை மெயினாக காமிக்கிறேன்றக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோ கிளிப்பு. ஓகேங்களா? ஒரு வழியாக ரசம் ரெடியாகி ஒரு பக்குவத்துக்கு வந்துட்டாப்புல. ஓகேங்க. ஸோ அப்படியே மூடி வச்சு, இது நான் பண்ணுற ஒரு சின்ன கெட்ட வழக்கம்லாம் இல்லை. முன்னாடியே கொஞ்சம் வெந்துக்கு இருக்கும்போது கொஞ்சம் ரசத்தை எடுத்து ஒரு பொடி ஒரு வழியாக வாழை இலை நல்ல தளவாழ இலையாக வீட்டுக்கு பின்னாடி தோட்டத்தில் அறுத்து வச்சுட்டு அதை எடுத்து அப்படியே நான் சொன்ன அந்த ட்ரையான சிக்கன்லாம் வச்சுட்டு சாதத்தை போட்டுட்டு, ஒரு வில்லன் கூட டைலாக் சொல்லுவாப்புல இல்லையா, நாட்டுக்கோழி ரசத்தை அப்படியே நல்லெண்ணெய் போட்டு அப்படியே கொதிக்க கொதிக்க சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்ச எவனாலும் அடிக்கணும் போல தோணும்னா அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம யாரும் அடிக்கலாம் வேணாம். இது முடிச்சதுக்கப்புறம் தோட்ட வேலை இருக்குது பின்னாடி, அதை பார்த்தாலே போதுங்க. ஓகே, ஸோ ஸ்டார்டிங்கில் லைட்டாக சாப்பிட்றத காமிக்கிறேன். அப்புறம் நான் எங்கள் அண்ணன்ட்ட கேமரா கொடுத்துட்டு அப்போ எப்படி இருக்குன்றதை நான் டேஸ்ட்டை சொல்கிறேன். ஸோ ரசம் பார்த்தீங்கன்னா இதில் வச்சு சாப்பிட்ற, இலையை வச்சு சாப்பிட்றத விட தட்டில் வச்சு சாப்பிட்றது பெஸ்ட்டு.
கறியோடு சேர்த்து வச்சு அந்த ரசம் கொஞ்சம் அந்த கறி பீஸ் நல்லா சாஃப்டான பீஸை எடுத்து அப்படி வாயில் வைக்கும்போது ஐயோடா என்ன வருது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், விட்டுறாதீங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, போயிட்டு வரேன். பாய்.